வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூணாவது அதிகாரம் முதல் வசனம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூணாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்கலாம்.
இப் இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே,
பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும்
நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும்
பிரதான ஆசாரியருமாயிருக்கிற
பிரதான ஆசாரியருமாயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
இந்த முழு வேதாகமும் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் யாரை குறித்து நமக்கு போதிக்கிறது என்றால் அருள்நாதர் இயேசுவை குறித்து போதிக்கிறது. அல்லேலூயா. இயேசு புதிய ஏற்பாட்டில் மத்தேயு எழுதின சுவிசேஷ சுவிசேஷத்தில் பிறந்த தெய்வம் அல்ல. இந்த ஆண்டவர் இயேசு உலகம் தோற்றம் முன்னதாகவே இருந்தவர். ஆதி ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் இயேசு யார் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு புத்தகம்தான் இந்த பரிசுத்த வேதாகமம். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் இயேசு யார் என்பதை நாம இந்த வேத வசனங்களிலிருந்து தான் கவனிக்க முடியும். ஆண்டவரை குறித்து நம்ம முழுசா என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவர் இயேசு குறித்து நாம் என்ன அறிந்து கொள்ளணுமோ அதை ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன் இயேசுவை நாம கவனித்து பார்க்கணுமா? ஏன் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளணுமா? ஒரு வார்த்தையை வாசிங்க. பிலிப்பியருக்கு நிருபம் மூணாம் அதிகாரம் பதினாறு. ஆகிலும்
நாம் எதுவரையில் தேறியிருக்கிறோமோ அத்
ஆகிலும் நாம் எது வரையில் தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக.
அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக.
லேலூயா, லேலூயா. நாம் எவ்வளவு தேறி இருக்கிறோமோ அதிலிருந்து நாம் எப்படி ஓடணுமா? எப்படி ஓடணுமா? ஒரே சீராய், ஒரே சீராய். லேலூயா. ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் எப்படி இருக்கணுமா? ஒரே ஒழுங்காய், அதாவது சீரான ஒரு ஓட்டம் நம்ம வாழ்க்கையில அவசியம். ஒரே ஒழுங்காய். அப்போ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம எல்லாருமே ஓரளவு கர்த்தருக்குள்ள என்ன செய்தவங்க, வளர்ச்சி வித்தியாசம் இருக்கலாம், ஆனால் நாம் கர்த்தருக்குள்ள வளர்ந்தவர்கள். நாம் எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ள வளர்ந்திருக்கிறோமோ அதுலேருந்து எப்படி ஓடணுமா? ஒழுங்காய் சீராய் நம்ம ஓடணுமா? அப்ப நம்ம ஓட்டம் சரியா இருக்கணும்னா யாரை கவனிக்கணும்? இயேசு. ஏன்னா பக்கத்தில் இருக்கிற நபர்களை பார்த்தா அநேக விஷயம் தடுமாறிடுவோம். எல்லா காரியத்திலையும் பூரணராக்கப்பட்ட மனிதன் ஒருவன் இந்த பூமியில இல்லை. இன்னைக்கு அநேக தடுமாறுவது காரணம் மனிதர்களை பார்த்து இடறிப்போவது. அவங்க இப்படி இருந்தாங்க, இப்படி இருக்கிறாங்க, அந்த ஊழியக்காரர் இப்படி இருக்கிறாரு, இந்த சபைக்கு போறவங்க இப்படி இருக்கிறாங்க, ஆகவே இதெல்லாம் சரியா தான் இருக்கும். நாம் பூரணமாய் பின்பற்றத்தக்க ஒரு மனிதன் இந்த பூமியில ஒருவரும் இல்லை. நாம் ஒழுங்காய் ஓடணும்னா யாரை கவனிக்கணுமா? இயேசுவை கவனித்தா தான் போராட்டம் வரும் பொழுதும் சோர்ந்து போக மாட்டோம், பிரச்சனைகள் வரும் பொழுது சோர்ந்து போக மாட்டோம், அல்ல இடரல்கள் வரும் பொழுது இடறி பின்வாங்கி போக மாட்டோம். ஏன் அப்படின்னா சோர்ந்து போகும் பொழுதும் அவர் நம்மை பலப்படுத்துகிற தேவன், இடரும் பொழுதும் அவர் நம்மை தாங்குகிற தேவன். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சாதான் நாம் என்ன செய்ய முடியும்? அவர் அவர் பின்னாடி ஓட முடியும். ஒன்னு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அவரை பின்பற்றி வரும்படி நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறாரா? அடிச்சுவடுகளை மாதிரியாக வைத்து போனார். அப்ப ஆண்டவரே சொல்றாரு, நீ பின்பற்றி வரணும்னா அது என்னுடைய பாதபடியாக தான் இருக்கணும். ஏன் பாத சுவடுகள் என்ன பின்பற்றி வந்தீனா தான் நீ ஒழுங்கா ஓட முடியும். அப்ப இயேசுவின் அடிச்சுவடுகள் நமக்காய் வைத்து போயிருக்கிறார். அந்த அடிச்சுவடுகளை அறிந்து கொள்ளணும்னா வேதத்துல இயேசு யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி வாழ்ந்தார், இந்த பூமியில் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு மாதிரி நமக்கு வாழ்ந்து காண்பித்தார், அதை கொஞ்சம் நாம் என்ன செய்யணுமா? ஆராயணும். சீசர்களை அழைக்கும் பொழுது இயேசு என்ன அழைத்தார்? என்னை பின்பற்றுங்கள். நீங்க மத்தேயு சுவிசேஷம் ஐந்து அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பேதுரு, யாக்கோபு, அந்திரேயா, யோவான் இவங்களெல்லாம் அழைக்கும் பொழுது அவர் சொல்லுவார், என்னை பின்பற்றுங்கள். ஆனா என்னை பின்பற்றுங்கள். அப்ப சீசர்கள் அப்படின்னாலே இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். அப்போ நாம் இயேசுவை பின்பற்றணும்னா இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை நாம் கவனித்து பார்க்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இருபத்தி ஒரு நாள் கூட்டத்தில் நாம் ஆராதிக்கிற இயேசு நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம்.
நசரேயனாகிய இயேசுவை
நசரேயனாகிய இயேசுவை
தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
நசரேயனாகிய இயேசுவை
தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
தேவன் பரிசுத்த ஆவியினாலும்
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே
தேவன் அவரோடு கூட இருந்தபடியினாலே
அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
ம் ம் நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினால் அவர் எப்படி இருந்தாரா? நன்மை செய்கிறவராய். இந்த பூமியில இயேசு வாழ்ந்த காலமெல்லாம் அவர் நன்மை செய்கிறவராய் இருந்தார். அந்த முந்தின பகுதி சொல்கிறது, அவர் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அளவில்லாமல் நிரப்பப்பட்டிருந்தார். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றித்திருந்தார். அப்ப இதுல இருந்து இயேசு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாருன்னா, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட தேவ ஜனங்களாகிய நாம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இந்த பூமியில நன்மை செய்கிறவராய் இருந்தாருங்க. அவர் வாழ்ந்த நாட்களில வேதம் வந்து குறிப்பாய் சொல்கிறது, அநேக அற்புதம் செய்தார். பிசாசுல குணமாக்கினார், பிசாசை துரத்தினார், வியாதி குணமாக்கினார். ஆனால் ஆவியானவர் எழுதும் பொழுது அவர் நன்மை செய்கிறவராய் இருந்தார். ஏன் குறிப்பாக சொல்லப்படுதுன்னா, அவர் வாழ்ந்த காலங்கள், இயேசு முப்பத்தி மூணு வருடம் இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அரசியலிலிருந்து ஆன்மீகம் வரைக்கும் நன்மை செய்வதற்காய் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட ஜனங்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்கிறவர்களாய் இருந்ததினால் அந்த தீமை செய்கிற ஜனங்களுக்கு மத்தியில இயேசு நன்மை செய்கிறவராய் இருந்தார். அல்லேலூயா. தேவாலயத்துல வேத பாரகர்களை கர்த்தர் வைத்தார். எதற்கு வேத பாரகர்களை வைத்தார்? ஜனங்களுக்கு வசனங்களை போதிக்க, ஜனங்களை கர்த்தருக்குள்ள உருவாக்க. ஆனா இயேசுவின் காலத்தில் இந்த வேத பாரகர்கள் அவங்க எப்படி இருந்தாங்களா? மத்தேயு இருபத்தி மூணு பதினான்கை வாசித்தீங்கன்னா, மாயக்காரராகிய வேதபாரகர்களை குறித்து கர்த்தர் சொல்லும் பொழுது, பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சிக்கிறீர்களே அப்படின்னு யார சொல்றாரு? ஆலயத்துல கர்த்தருடைய வார்த்தையை ஜனங்களுக்கு போதித்து ஜனங்களை கர்த்தருக்குள்ள உருவாக்க வேண்டிய வேத பாரகர்கள் அவங்க எப்படிப்பட்டவர்களா இருந்தாங்களா? ஜனங்களுக்கு நன்மை செய்யல, விதவைகளின் வீடுகள் என்ன செய்தாங்களா? ஏமாற்றி வஞ்சித்து, அதாவது அடுத்தவனை எப்படி ஏமாத்தலாங்கிற சிந்தை உள்ளவர்களாய் இந்த வேதபாரகர்கள் இருந்தார்கள். இன்னொரு பக்கம் ஆயக்காரர்கள். இந்த ஆயக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களும் இஸ்ரவேலர்கள் தான். ஆனா அந்த ஆயக்காரர்கள் அதிகாரத்தில் இருந்ததுனால, வரி வசூல் பண்ற அதிகாரத்தில் இருந்ததுனால தன் சொந்த ஜனங்களையும் அவர்கள் பண ஆசை உள்ளவர்களாய் அவர்கள் மேல ஆளுகை பண்ணி அவர்களை வேதனைப்படுத்தி அநேக வரிகளை விதித்து பணம் சம்பாதித்தார்கள். அது குறித்து யோவான் ஸ்நானன் சொல்லும் பொழுது நீங்க லூக்கா மூணு அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூணு வாசித்தீங்கன்னா யோவான் ஸ்நானன் ஞானஸ்நானம் கொடுத்துட்டு இருப்பார். எல்லாரும் வந்து ஞானஸ்நானம் பெற வரும் பொழுது ஆயக்காரர்கள் வருவாங்க. வந்து கேட்பாங்க, மனம் திரும்புங்கள்னு சொல்றீங்க, நாங்க என்ன செய்யணும்? அப்போ யோவான் ஸ்நானன் என்ன சொன்னாரா? உங்களுக்கு என்ன இருக்கோ அதில் போதும், திருப்தியா இருங்கப்பா, உங்க நியமிக்கப்பட்டதை விட்டு அதிகமாக என்ன செய்யாதீங்க, வாங்காது. ஏன்னா அவன் பண ஆசையோடு இருந்து ஜனங்களுக்கு தீமை செய்தான். ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் இருக்கிற வேதபாரகர்கள், இன்னொரு பக்கம் நிர்வாகத்தில் இருக்கிற ஆயக்காரர்கள், இன்னொரு பக்கம் தேசத்தை ஆளு ஆளுகை பண்ணுகிற தேசாதிபதி. நீங்க லூக்கா பதிமூணாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்தீங்கன்னா இயேசுவோட வந்து சீச சொல்லுவாங்க, ஆண்டவரே, இந்த பிலாத்து கலிலேயர்கள் அநேகரை கொன்று அவங்க ரத்தத்தை எதோட மிக்ஸ் பண்றான்? அவர்கள் செலுத்துகிற பலிகளோடு மிக்ஸ் பண்றான். அவ்வளவு கொடூரமா இருந்தான் தேசாதிபதியாக பிலாத்து. ஒரு பக்கம் ஆன்மீகத்தில் இருக்கிற வேதபாரகர்கள் ஏமாத்துகிறவங்க, இன்னொரு பக்கம் நிர்வாகத்தில் இருக்கிற ஆயக்காரர்கள் ஜனங்கள் தீமை செய்கிறார்கள், ஆளுகை செய்ய வேண்டிய தேசாதிபதி ஜனங்களுக்கு தீமை செய்கிறான். ஆக முழு உலகத்துக்குள்ளேயும் நன்மைக்கு பதிலாய் தீமை, அரசியலில் இருந்து ஆன்மீக வரைக்கும் ஜனங்களுக்கு தீமை செய்கிற இந்த ஜனக்கூட்டத்துக்கு நடுவில் இயேசு தன் ஊழியத்தை நடத்தும் பொழுது அவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறவராயிருந்தார். அல்லேலூயா.